Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 37:4. கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தரை நோக்கி நம் இருதயத்திலே எதை விரும்புகிறோமோ அதை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அதை நமக்கு அருள் செய்வார். அதை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் கர்த்தரின் பாதத்திலே சென்று உங்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை முழுமையாக கர்த்தரிடம் செலுத்த வேண்டுவதே. அப்படி செய்யும் பொழுது ஆண்டவரை சார்ந்து முழுமையாக 100க்கு 100% அவர் மீது விசுவாசம் வைத்து, கர்த்தாவே எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தங்களை கேட்டு நமக்கு உதவி செய்து அருள் செய்வார். அது மட்டுமல்ல, நாம் கேட்காத பல காரியங்களை கூட அவர் நமக்கு தர சித்தம் கொண்டிருந்தால் ஏற்ற நேரத்திலே தந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி வைக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நாம் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் யாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் ஊற்றி விடுகிறோம். அவைகளை நீர் கேட்டு எங்களுக்கு பதில் தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். அதற்காக நாங்கள் எங்களையே காணிக்கையாக உம்மிடம் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் உமது அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.